Sundaravanam என்ற ஒரு அழகான காட்டுல ரெண்டு நாட்களா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இதனால அந்த காட்டுல வாழ்ந்த பறவைகளும் விலங்குகளும் தங்களுடைய வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. பக்கத்து காட்டுல இருந்து வந்த சிண்டுவும் மிண்டுவும் தங்களுடைய வீட்டை கட்டி அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ரெண்டு நாட்கள் ஆயாச்சு. இந்த மழை எப்போ நிக்கும்னே தெரியல. இப்படி மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்குள்ள சீக்கிரமாவே தண்ணி வந்துடும்.
ஆமா சிண்டு, நீ சொல்றது சரிதான். எனக்கும் அதை நினைச்சு ரொம்ப பயமாவே இருக்கு. காட்டுல உள்ள மற்ற பறவைகளை போல நாமும் மரத்துக்கு மேல வீடு கட்டி இருந்தா நம்ம இப்போ பயப்பட வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
அது இப்போ சாத்தியமே இல்லை மோண்டு, நம்ம ஏதாவது செய்யணும்.
இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும் சிண்டு? நீ இப்போ கவலைப்படாத சிண்டு. நீ இப்போ உன்னுடைய உணவை சாப்பிடு. நாளை காலையிலேயே மழை நின்னதும் நம்ம ஏதாவது செய்யலாம்.
அப்படி பேசிக்கிட்டு சிண்டுவும் மோண்டுவும் தங்களுடைய உணவை சாப்பிட்டாங்க. பிறகு ரெண்டு பேரும் தங்களுடைய படுக்கைக்கு தூங்க போனாங்க. மழை அதிகமா பெஞ்சுக்கிட்டே இருந்ததுனால எதிர்பாராத விதமா சிண்டுவும் மோண்டோட வீட்டுல மழை தண்ணி வர ஆரம்பிச்சுது. மோண்டு, மோண்டு, சீக்கிரம் எழுந்திரி, நம்ம வீட்டுல தண்ணி வந்துடுச்சு. மோண்டு எழுந்திரி.
ஐயோ, நினைச்சது மாதிரியே வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுச்சு. நம்ம இன்னும் இங்க இருந்தா நம்ம தண்ணியில மூழ்க வேண்டியதுதான். சிண்டு வா, நம்ம பையன் எடு, நம்ம இங்க இருந்து போலாம்.
அப்படி பேசிக்கிட்டு சிண்டுவும் மோண்டுவும் தங்களுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் ஒரு பையில எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. மோண்டு, நம்ம இப்போ என்ன செய்யறது? நம்ம இப்போ எங்க போறது? இந்த காட்டுக்கு நம்ம கொஞ்ச நாட்களுக்கு முன்னதான் வந்தோம். இங்க நமக்கு யாருமே நண்பர்கள் கிடையாது. நம்ம யார்கிட்ட போய் உதவி கேக்குறது?
சிண்டு, நம்முடைய நண்பர்கள் வீடு ரொம்ப தொலைவுல இருக்கு. இந்த கனமழையில நம்மளால அங்க போக முடியாது. வா, எங்க பக்கத்துல ஏதாவது நண்பர்கள் இருக்கிறாங்களான்னு பார்க்கலாம். அவங்க கிட்ட நம்ம உதவி கேட்கலாம்.
அப்படி பேசிக்கிட்டு சிண்டுவும் மோண்டுவும் அந்த காட்டுல வாழ்ந்த பறவைகளுக்கிட்ட உதவி கேட்கலான்னு முடிவெடுத்தாங்க.
வீட்டுல யாராவது இருக்கீங்களா? வெளியில வாங்க, எங்களுக்கு உங்க உதவி வேணும். இந்த ராத்திரி நேரத்துல வெளியில கத்திக்கிட்டு இருக்கிறது யாரு? வெளியில போய் பாப்போம். அரே, நீ மோண்டு தானே? போன வாரம் தானே நீங்க இந்த காட்டுக்கு வந்தீங்க. என்ன ஆச்சு இந்த மழையில இங்க வந்திருக்கீங்க? நான் மழையில நல்லா தூங்கிட்டு இருந்தேன் நண்பா. நீங்க எதுக்கு என்ன எழுப்புனீங்க? மிட்டு, எங்க வீடு ஃபுல்லும் மழை தண்ணி வந்துடுச்சு. இந்த மழையில எங்களால புது வீடு கட்டிக்க முடியாது. அதனாலதான் உன் வீட்டுல தங்குறதுக்காக உதவி கேட்டு வந்தோம். நீ உன் வீட்டுல கொஞ்சம் இடம் கொடுப்பியா மிட்டு? இத பாரு மோண்டு, என் வீட்டுல எதுவுமே இல்ல. என் வீட்டுல நேத்துக்கு தான் உறவினர்களும் வந்தாங்க. நானே இடம் இல்லாம தனியா தான் ஒதுங்கி உட்கார்ந்துருக்கேன். இப்படி இருக்கும்போது உனக்கும் எப்படி மோண்டு இடம் தர முடியும்? நீ போய் வேற யாருக்கிட்டையாவது உதவி கேளு மோண்டு.
அப்படி சொன்ன வெட்டுக்கிளி மோண்டு சொல்ல வர எதையுமே கேட்காம தன்னுடைய வீட்டை பூட்டிச்சு.
மோண்டு, நமக்கு யாருமே உதவி செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த காட்டுல உள்ள பறவைகள் ஏன் நமக்கு உதவி செய்ய முன் வரலன்னு தெரியல மோண்டு.
இல்ல இல்ல சிண்டு, எனக்கு ஒரு பறவைய தெரியும். நான் அவங்க கிட்ட ரெண்டு முறை பேசியிருக்கேன். வா, நம்ம அவங்க கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம்.
அப்படி பேசிக்கிட்ட சிண்டுவும் மோண்டுவும் மோனி குருவியின் வீட்டிற்கு சென்றது.
மோனி, அரே மோனி.
அரே மோண்டு, உனக்கு என்ன வேணும்? ஏன் இப்ப கத்திக்கிட்டே இருக்கிற? இந்த கனமழையில ஏன் நீ இங்க சுத்திக்கிட்டு இருக்க? என்ன நடந்துச்சு மோண்டு?
இல்ல மோனி, ரெண்டு நாளா ரொம்ப கனமழையா இருக்கிறதுனால வீடு ஃபுல்லுமே தண்ணி வந்துடுச்சு. அதான் நான் உன்கிட்ட உதவி கேட்டு வந்தேன். மழை முடியறது வரைக்கும் உன் வீட்டுல நீ இடம் கொடுத்தீன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
இல்ல மோண்டு, என்னோட வீடே ரொம்ப சின்னது. நான் உனக்கு எப்படி இடம் தர முடியும்? என்ன மன்னிச்சிரு மோண்டு, நீ வேற யாருக்கிட்டையாவது போய் உதவி கேளு. பிறகு சிண்டுவும் மோண்டுவும் காட்டில் உள்ள எல்லா பறவைகளுக்கிட்டையும் விலங்குகிட்டையும் போய் உதவி கேட்டாங்க. ஆனா காட்டில் உள்ள பறவைகளும் விலங்குகளும் சிண்டுவுக்கும் மோண்டுவுக்கும் வீட்டுல இடம் கொடுக்க முன் வரல. மோண்டு, இந்த காட்டுல யாருமே நமக்கு உதவி செய்ய முன் வரல. கடைசியா நம்ம மீனு அத்தை கிட்ட போய் உதவி கேட்போம். அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு நம்புறேன்.
ஆமா சிண்டு, நீ சொல்றதும் சரிதான். வா, நம்ம ரெண்டு பேரும் போய் உதவி கேட்கலாம்.
இப்படி பேசிக்கிட்ட சிண்டுவும் மோண்டுவும் உதவி கேட்கறதுக்காக மீனு அத்தை வீட்டிற்கு போனாங்க.
மீனு அத்தை, மீனு அத்தை, கதவை திறங்க.
என்ன சிண்டு, ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்க? என்ன ஆச்சு?
பிறகு சிண்டு நடந்த எல்லா விஷயத்தையும் மீனு அத்தையிடம் கூறியது.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம். நமக்கு இந்த மழைக்காலத்துல வேலை செய்யறதே பிடிக்காது. நமக்கு ஒரு வேலைக்காரங்க தேவைப்படுறாங்க. இங்க இப்போ ரெண்டு வேலைக்காரங்க வந்திருக்காங்க. நான் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு என்னுடைய வேலைகளை எல்லாம் முடிச்சிடுவேன். ஆ, நீங்க ரெண்டு பேரும் என் வீடு தேடி வந்துட்டீங்க. நீங்க என் வீட்டுக்குள்ள வரலாம். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கு. அதுக்கு நீங்க சரின்னு சொன்னா நீங்க என் வீட்டுல வந்து தங்கிக்கலாம்.
அது எந்த நிபந்தனை மீனு அத்தை, சொல்லுங்க.
அது என்னன்னா, இந்த வீட்டுல உள்ள வேலையெல்லாம் நீங்க செய்யணும். துடைக்கிறது, சமைக்கிறது, பெருக்கிறது, எல்லா வேலையும் நீங்க செய்யணும். அதுக்கு நீங்க சரின்னு சொன்னா நீங்க வரலாம்.
இதை கேட்ட மோண்டு சிண்டு கிட்ட இப்படி சொல்ல ஆரம்பிச்சது.
சிண்டு, இந்த மீனு அத்தை நம்மள வேலைக்காரங்களாக்க பாக்குறாங்க. வா, நம்ம இங்க இருந்து போலாம்.
மோண்டு, இந்த மழையில நம்ம எங்க போறது? நீயே சொல்லு. இந்த மழையில நனையிறதுக்கு மீனு அத்தை சொல்றத கேட்டு அவங்க வீட்லயே இருக்கலாம். மழை முடியறது வரைக்கும் நம்ம இங்க இருக்கலாம். மழை தீர்ந்ததும் நம்ம இங்க இருந்து போயிடலாம். சரி மீனு அத்தை, நீங்க சொன்ன நிபந்தனையை நாங்க ஏத்துக்கிறோம்.
மீனு அத்தை, எங்களுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு.
என்ன நிபந்தனை சொல்லுங்க.
இந்த மழை முடியறதுக்கு முன்னால நீங்க எங்களை இந்த வீட்ல இருந்து அனுப்பக்கூடாது.
இதான் உங்க நிபந்தனை. சரி வாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க.
பிறகு சிண்டுவும் மோண்டுவும் மீனு அத்தையின் வீட்டுக்குள்ள போனாங்க. அன்னைக்கு ராத்திரி சிண்டுவும் மோண்டுவும் மீனு அத்தையின் வீட்டுல படுத்து தூங்குனாங்க. காலை பொழுதும் விடிஞ்சிச்சு.
அரே சிண்டு, இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டு இருக்க, காலையில ஆயிடுச்சு, சீக்கிரமா எழும்பு. சிண்டு, மழையில ரொம்ப குளிரா இருக்கு, நீ போய் சாயையும் சமோசாவும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வா.
நான் எடுத்துக்கிட்டு வரேன். அப்படி சொன்ன சிண்டு சமோசாவை ரெடி பண்ண ஆரம்பிச்சான். பிறகு மீனு அத்தை மோண்டு கிட்ட வீட்டை சுத்தம் செய்ய சொன்னாங்க. மீனு அத்தை மோண்டுவையும் சிண்டுவையும் ரொம்பவே வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாங்க.
மோண்டு, நீ போய் தானியங்களை எடுத்துட்டு வா.
ஆனா மீனு அத்தை, வெளியில நல்லா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த கனமழையில நான் எங்க போய் உணவு தேடுறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மோண்டு, நீ போய் உணவு எடுத்துட்டு வா. இல்லைன்னா நீங்க இங்க இருந்து புறப்பட வேண்டியதுதான்.
சரி மீனு அத்தை, நான் போய் உணவை தேடிட்டு வாரேன்.
அப்படியே ரெண்டு நாட்கள் கழிந்தது. மழையும் நின்ன மாதிரியே இல்லை. மீனு அத்தை சிண்டுவுக்கும் மோண்டுவுக்கும் வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ஏ மோண்டு, எத்தனை நாள் தான் இந்த கோதுமையே சாப்பிட்டுட்டு இருக்கிறது? நீ போய் ஏதாவது சோளம் கிடைக்குதான்னு பாரு. எனக்கு இந்த மழையில சோளங்கள் சாப்பிடுறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
சரி மீனு அத்தை, நீங்க இப்போ கோவப்படாதீங்க. நான் மோண்டுக்கு கூட போய் சோளங்கள் ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறேன்.
ஆ ஆ சரி சரி, ரெண்டு பேரும் போய் சோளங்களை கொண்டு வந்தா சரி.
பிறகு சிண்டுவும் மோண்டுவும் சோளங்கள் எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்க்க போனாங்க. சிண்டுவும் மோண்டுவும் அங்கிருந்து போன உடனே மீனு அத்தையின் கண்களுக்கு அந்த சிறிய பை பட்டது.
அரே, இது என்ன சின்ன பை? இந்த பைக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். மிட்டுவும் மோண்டுவும் இந்த பைய என் கண் முன்ன திறக்கிறதே இல்லை. அப்படி என்னதான் இந்த பைக்குள்ள இருக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்படி சொன்ன மீனு அத்தை அந்த பைய திறந்தாங்க. அந்த பைக்குள்ள விலை மதிப்பில்லாத தங்க நகைகள் அதுல இருந்துச்சு.
அரே, இது விலை உயர்ந்த தங்க நகைகள். இனி இந்த நகைகள் சிண்டுவுக்கு இல்ல, இந்த நகைகள் எல்லாமே எனக்கு தான். இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் வரட்டு, இந்த வீட்டை விட்டே அவங்கள துரத்தி விடுறேன்.
பிறகு கொஞ்ச நேரத்திலேயே உணவு தேட சென்ற சிண்டுவும் மோண்டுவும் வீட்டுக்கு வந்தாங்க. மீனு அத்தை, மழையில இந்த ரெண்டு சோளங்கள் தான் கிடைச்சிச்சு. நீங்க இதை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்க ஓய்வெடுங்க.
ஐயே, இது என்ன சோளம்? ரொம்ப அழுகி போயிருக்கு. நீங்க என்ன கொல்ல பாக்குறீங்க? இந்த வீட்டை அபகரிச்சு எடுக்கிறதுக்காக நீங்க எனக்கு ஐயமாத்தா அழுகுன பழங்களை கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் இனி இந்த வீட்டுல இருக்க கூடாது. இந்த வீட்டுல இருந்து போயிடுங்க.
ஆனா மீனு அத்தை, நாங்க இந்த மழையில எங்க போறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க இந்த வீட்டுல இருந்து இப்ப போயே ஆகணும்.
சரி மீனு அத்தை, நாங்க இந்த வீட்ல இருந்து போறோம். எங்க பையன் நீங்க கொடுங்க.
எந்த பைய கேக்குறீங்க? அதெல்லாம் தர முடியாது. நீங்க இங்க தங்குனதுக்கும் தூங்குனதுக்கும் அது சரியா போயிரும். அதெல்லாம் தர முடியாது. நீங்க போங்க வெளியில.
மீனு அத்தை அப்படி சொன்னதுமே சிண்டுவும் மோண்டுவும் வீட்டுக்கு வெளியில வந்தாங்க.
சிண்டு, நீ என்ன மன்னிச்சிரு. மீனு அத்தை இவ்வளவு மோசமானவங்கன்னு தெரியாது. உங்க அப்பா உனக்கு கொடுத்த எல்லா நகையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. என்ன மன்னிச்சிரு சிண்டு.
சிண்டுவும் மோண்டுவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தத சாருக்குருவி அங்க ஒரு மரத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பிறகு சாருக்குருவி சிண்டுகிட்டையும் மோண்டுகிட்டையும் வந்துச்சு. என்ன சிண்டு, என்ன ஆச்சு? எல்லாம் சரிதானே? உங்களை பார்த்தா ஏதோ சரியில்லாதது மாதிரி இருக்கு. பிறகு சிண்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சாரு கிட்ட சொல்லுச்சு. கண்டிப்பா மீனு அத்தைக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். சிண்டு, மோண்டு, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க இப்போ என் வீட்டுக்கு வாங்க. பிறகு சிண்டுவும் மோண்டுவும் சாருக்குருவியின் வீட்டிற்கு போனாங்க. மீனு அத்தைக்கு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு மூணு நண்பர்களும் சேர்ந்து ஒரு ஐடியா போட்டாங்க. பிறகு சாருக்குருவி மீனு அத்தையின் வீட்டிற்கு சென்றது. மீனு அத்தை, மீனு அத்தை,
என்ன சாரு, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்க?
மீனு அத்தை, நான்கு நாட்களா மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுச்சு. எப்படியாவது நீங்க எனக்கு கொஞ்சம் இடம் தந்தீங்கன்னா எனக்கு உதவியா இருக்கும்.
சரி சாரு, நீ கவலைப்படாத, நீ வீட்டுக்குள்ள வா.
பிறகு சாருக்குருவி மீனு அத்தையின் வீட்டிற்கு சென்றது. ரொம்ப நன்றி மீனு அத்தை, நீங்க ரொம்ப நல்லவங்க. அதனாலதான் இந்த மழையில தங்குறதுக்கு இடம் கொடுத்தீங்க. இல்லைன்னா எனக்கும் சிண்டுவுக்கும் மோண்டுவுக்கும் நடந்ததுதான் எனக்கும் நடந்திருக்கும்.
என்ன ஆச்சு சாரு, நீ என்ன சொல்ல வர?
அதுவா மீனு அத்தை, உங்களுக்கு தெரியாதா? சிண்டுவுக்கும் மோண்டுவுக்கும் இந்த மழையில யாருமே இடம் கொடுக்கலையாம். அவங்க வீடு ஃபுல்லும் தண்ணி வந்துடுச்சாம். பிறகு சிண்டுவுக்கும் மோண்டுவுக்கும் தங்க இடம் இல்லாம அவங்க மழையிலேயே நனைஞ்சு இறந்துட்டாங்களாம். அவங்க பொருளையும் யாரோ திருடிட்டாங்களாம். பாவம் சிண்டுவும் மோண்டுவும், இனி அவங்க பொருளை திருடினவங்கள அவங்க என்ன செய்ய போறாங்கன்னே தெரியல மீனுவத்தை. சரி மீனுவத்தை, நான் தூங்குறேன், நீங்களும் நிம்மதியா தூங்குங்க அப்படி சொன்ன சாருக்குருவி தூங்க ஆரம்பிச்சது. மீனு அத்தைக்கு அன்னைக்கு ராத்திரி தூக்கமே வரல.
எனக்கு என்ன ஆச்சு? சிண்டுவும் மோண்டுவும் இங்க வரமாட்டாங்க. நான் தண்ணி குடிச்சிட்டு தூங்க போறேன்.
அந்த நேரம் பார்த்து சிண்டுவும் மோண்டுவும் அங்கு வந்தாங்க.
ஏன் பொல்லாத மீனு அத்தை, எங்களை வேலை வாங்கிக்கிட்டு எங்க கிட்ட இருந்த நகைகளை எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க. நான் உங்களை சும்மாவே விட போறதில்ல. நீங்களும் என் கூட வந்துருங்க மீனு அத்தை.
இல்ல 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 மோண்டு, இல்ல சிண்டு, என்ன மன்னிச்சிருங்க. நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன். உங்களுடைய நகைகள் இங்கதான் இருக்கு, நீங்க எடுத்துக்கோங்க. என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
நீங்க உயிரோட இருக்கணும்னா இந்த நகையை எங்க வச்சுக்கிட்டு இப்பவுமே இந்த வீட்டை விட்டு போயிடணும்.
சரி சரி சிண்டு, என்ன விட்டுருங்க, நான் போயிடுறேன்.
சிண்டுவும் மோண்டுவையும் பார்த்து பயந்த மீனு அத்தை அவங்க நகைகளை அவங்க கிட்டயே கொடுத்துக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. பிறகு சிண்டுவும் மோண்டுவும் சாருக்குருவியும் அந்த வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, பிறரை ஏமாத்தி நம்ம வாங்கிக்கிற எந்த பொருளுமே நம்ம கிட்ட நிலைக்காது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளும் நம்மளை விட்டு தொலைஞ்சுதான் போகும். அதனால யாரையுமே ஏமாத்த கூடாது.